அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2லிருந்து முதல் பாடம் நாயும் ஓநாயும் இந்த பாடப்பகுதி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கதையை சொல்லிடுறேன். நாயும் ஓநாயும் வந்து நண்பர்கள். ஆனால் நாய் வந்து வீட்டில் வாழ்ந்துச்சு, ஓநாய் வந்து காட்டில் இருந்தது. ஒரு நாள் ஓநாயும் நாயும் சந்திச்சுக்கிட்டாங்க. நாய் என்ன சொல்லுது, என்ன ஓநாயாரே மெலிஞ்சிருக்கிறீர் அப்படின்னு கேட்குது. அதுக்கு ஓநாய் என்ன சொல்லுதுன்னா, அப்படியா, அங்கும் இங்கும் ஓடி வந்து வேட்டையாடுறேன், அதனால மெலிஞ்சிருக்கிறேன், நீ கொழு கொழுன்னு இருக்கிற அப்படின்னு ஓநாய் சொல்லுது. நாய் என்ன சொல்லுதுன்னா, மிக்க மகிழ்ச்சி, நான் சொல்லுகிறபடி செஞ்சா நீயும் என்னை போல கொழு கொழுன்னு இருக்கலாம் அப்படின்னு நாய் சொல்லுது. அதுக்கு ஓநாய், அப்படியா, நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குது. நாய் சொல்லுது, புதியவர்கள் யாரேனும் வீட்டுக்கு வந்தா எச்சரிக்கணும், அவ்வளவுதான். அந்த வீட்டில் உள்ளவங்க நம்ம வந்து நல்லா பார்த்துப்பாங்க, உணவளிப்பாங்க, நாமும் அவர்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு நாய் சொல்லுது. அதுக்கு ஓநாய் வந்து ஓ அப்படியா அப்படின்னு சொல்லுது. நாய் சொல்லுது, வா நண்பா, என்னுடன் உன்னை அழைத்து செல்கிறேன், நீயும் என் கூட வந்து நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு நாய் சொல்லுது. நாய் சொல்லுது, இல்லை, நீ ஊருக்குள்ள வந்து மனிதரோட வாழ பழகி இருக்கிற, நான் அப்படி இல்லை, காட்டுல வாழ்ந்து பழகி இருக்கிறேன், மனிதர்களோட நான் பழகியதில்லை அப்படின்னு ஓநாய் சொல்லுது. நாய் என்ன சொல்லுதுன்னா, வந்தா பழகி விடும், வருகிறாயா அப்படின்னு கேட்குது. அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஓடி இறை தேட வேண்டாம், நீ ஒவ்வொரு நாளும் இறை தேடி ஓடுற இல்லையா, அந்த மாதிரி தேட வேண்டாம், என் கூட வரியா அப்படின்னு நாய் கேட்குது. ஓநாய் என்ன சொல்லுதுன்னா, வீட்டில் வாழறதுல சில நன்மைகள் இருக்கு, அதே போல் காட்டில் வாழறதுலையும் சில நன்மைகள் இருக்கு, நான் வந்து காட்டில் சுதந்திரமா உழவுறது தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு ஓநாய் சொல்லுது. அதுக்கு நாய் என்ன சொல்லுதுன்னா, அதுவும் சரிதான், நான் மனிதர்களோடு நல்லா பழகிட்டேன், அவங்கள பிரிஞ்சு இருக்க சொன்னால் என்னாலேயும் முடியாது அப்படின்னு நாய் சொல்லுது. அதுக்கு ஓநாய் என்ன திருப்பி சொல்லுதுன்னா, நல்லது நண்பா, அவ்வப்போது நீ காட்டுக்கு வா, நாம் சந்திக்கலாம், நேரம் கிடைக்கும் போது நானும் வருகிறேன், நானும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நானும் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஓநாய் சொல்லுது. நாய் வந்து ஓ மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இப்போ இந்த பாடப்பகுதியினுடைய பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். சரியான விடையை வந்து தெரிவு செய்வேன். மகிழ்ச்சி. மகிழ்ச்சி இந்த சொல்லுடைய பொருள் வந்து இன்பம். அப்படி கூட்டல் ஆனால் இச்சொற்களை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது வந்து அப்படியானால். பழகி இருக்கிறாய் இச்சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது வந்து பழகு கூட்டல் இருக்கிறாய். பிரிந்து என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து சேர்ந்து. அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். முதல் கேள்வி, ஓநாய் ஏன் மெலிந்திருந்தது? இதற்கான பதில், ஓநாய் அங்கும் இங்கும் ஓடி வேட்டையாடியதால் மெலிந்திருந்தது. ஏன்னா அந்த காட்டில் வந்து அதுக்கு சரியான உணவு கிடைக்கவில்லை. இதையும் வேணா சேர்த்து எழுதிக்கலாம், இல்லைன்னா ஓநாய் அங்கும் இங்கும் ஓடி வேட்டையாடியதால் மெலிந்திருந்தது, இது மட்டும் எழுதினாலும் போதும். அடுத்து இரண்டாவது கேள்வி, நாய் ஓநாயை எங்கு வர சொன்னது? நாய் ஓநாயை தன்னுடன் வீட்டிற்கு வர சொன்னது. மூன்றாவது கேள்வி, ஓநாய் எங்கு வாழ விரும்பியது? ஓநாய் காட்டில் சுதந்திரமாக வாழ விரும்பியது.
இணை எழுத்துக்கள் அறிவோமா? இதில் வந்து சங்கு, மஞ்சள், பந்து, உண்டியல், பம்பரம், குன்று இந்த சொற்களில் வர மெல்லின மெய்யெழுத்துக்கு பின் அதற்கு இனமான வல்லின வரிசை எழுத்துக்கள் இணைந்து வரும். எடுத்துக்காட்டா இங்குன்ற மெல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து ககர வரிசை எழுத்துக்கள் வரும். இப்போ பொங்கல், இங்குக்கு பக்கத்தில் ககர வரிசை கா வரிசை எழுத்துக்கள். பொங்கலுக்கு இங்கு பக்கத்தில் கா, இங்கேயும் கா, அதாவது அந்த கா வரிசையில் வர எழுத்துக்கள். இங்கே வந்து வங்கி, இங்கு பக்கத்தில் கி எழுத்து வருது, இங்கே இங்கு பக்கத்தில் கூ வருது, இங்கே இங்கு பக்கத்தில் கே என்ற எழுத்து வருது, இங்கே இங்கு பக்கத்தில் கோன்ற எழுத்து வருது. அதாவது ககர வரிசை கா வரிசையில் வர எழுத்துக்கள் இங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் இங்குக்கு வந்து அந்த இக்கு ககர வரிசை, அதே மாதிரி இஞ்சிக்கு வந்து இச்சு அந்த வரிசையில் வர எழுத்துக்கள், இன்னுக்கு வந்து இட்டு, இந்துக்கு இத்து, இப்புக்கு இம், இம்முக்கு வந்து இப்புன்ற எழுத்து, இன்னுக்கு இருன்ற வரிசையில் வர எழுத்துக்கள்லாம் தொடர்ந்து வரும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. ஆக்கு வந்து ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊன்ற எழுத்து, ஏக்கு ஏ, ஓக்கு ஓ, ஐக்கு வந்து ஈன்ற எழுத்து இணை எழுத்தாக வருது, ஓ ஐக்கு ஈ என்ற எழுத்து இணை எழுத்தாக வருது. அதே மாதிரி அவுக்கு வந்து ஊ என்ற எழுத்து இணை எழுத்தாக வரும். இப்போ இங்கே இணை எழுத்துக்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி கீழே அடிக்கோடிடுறோம். செம்பருத்தி, இந்த இடத்துல இம் பா இந்த இரண்டு எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். அடுத்து கன்றுல இன் ரு இந்த இரண்டு எழுத்துக்களும், சுண்டல இன் டா, வண்டு இன் டு, குரங்குல இங் கு, இஞ்சில இன் சி, ஆந்தையில இந்து இத் தையு, கம்புல இம் பு இந்த இரண்டு எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். நன்றி.